கேஸ் மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு பர்னரை இன்னொரு பர்னர் மேலே வச்சா நம்மளுடைய வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகுமா. அது மட்டும் இல்லாமல் களி செய்ய போகிறோம் அப்படின்னா நல்லா பந்து மாதிரி உருண்டு இந்த மாதிரி வரணும் அப்படின்னா அதுக்குமே யூஸ்ஃபுல்லான நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம மட்டன் பீஃப் எது வாங்கினாலும் கொஞ்சம் முத்தலாக வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கறியை நம்ம எப்படி வேக வைக்கிறது, ஈஸியாக வந்து நல்லா பஞ்சு மாதிரி வேக வைக்கணும் அப்படின்னா அதுக்குமே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு காய்கறிகள்லாம் நறுக்கிறதுக்கு ஈஸியான மெத்தடு சொல்லியிருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல்லைக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இஞ்சியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து தண்ணியில் நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா குயிக்காக நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம உடனே வாங்கிட்டு வந்து உடனே செய்கிறோம் அப்படின்னா லைட்டாக தண்ணியை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் இஞ்சியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அந்த தோலை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக உரிக்க வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் போட போகிறோம். லைட்டான சுடுதண்ணியில் தான் போடுறோம், ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் போடலை. இதனால அதனுடைய கலரோ அந்த டேஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே மாறாதுங்க. நம்ம வேக வேகமாக சமைக்கும் போது இஞ்சி வந்து ரொம்ப காஞ்சி போய் தோல் உரிக்க முடியாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சுடு தண்ணியில் போட்டு, அதாவது லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அழகாக எல்லா பக்கமுமே வந்து உறிஞ்சிட்டு வரும். இதுவே நீங்கள் நார்மலான பச்சை தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் போட்டு வச்சாலுமே வந்து குயிக்காக வந்து நம்ம இஞ்சி தோல் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்படி போட்டு வைக்கிறனால நமக்கு வந்து கை எரிச்சலுமே இருக்காதுங்க. நம்ம சமைக்கும் போது வந்து நமக்கு அந்த ஒரு இஞ்சியோட காட்டம் கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ரொம்ப முத்தின மட்டனோ பீஃபோ வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ தான் நம்ம பாயில் பண்ணாலும் எவ்வளோ விசில் வச்சாலும் வேகவே வேகாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சிக்கனுக்கு கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நாட்டுக்கோழியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்குமே நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப முத்தின கறியாக நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை நல்லா ஒரு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நான் போடுற பொருட்கள் மட்டும் போட்டு பாருங்கள், குயிக்காக சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் வந்து தேங்காய் ஓடு. தேங்காய் ஓடு கூட இன்னொரு முக்கியமான பொருள் போட போகிறோம். அப்போ தான் இது குயிக்காக வெந்து வரும். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் ஓட்டில் இருக்க இந்த நார், அந்த பிசுறு மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக போட்டாலே போதும், ஃபுல்லாக போடணுன்ட்டு கூட அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா மேலே இந்த தோல் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுரண்டி விட்டுட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த தேங்காய் ஓடு கூட இன்னொரு முக்கியமான பொருள் போட போகிறோங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா, அதாவது இட்லி மாவு தோசை மாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதை வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க, ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம். தேங்காய் ஓடு கூட இந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் சேர்த்து வேக வச்சு பாருங்கள், குயிக்காக வந்து நல்லா பஞ்சு மாதிரி கறி வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம ஒரு நாலஞ்சு விசில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே சிம்மில் விட்டுட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட முத்துன கறியாக இருந்தாலும் வந்து நல்லா குயிக்காக வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சுட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பாயிலாகி வந்திருக்குன்னு. நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வச்சுட்டு நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டேங்க. ரொம்ப நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் பிரியாணிக்கு போடுறதா இருந்தாலும் சரி, கிரேவிக்கு செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. நம்ம எல்லாமே மசாலா வணக்கிட்டு கறியை போட்டு வேக வச்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். கறி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்குன்னு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு பர்னரை இன்னொரு பர்னர் மேலே வச்சு பாருங்கள், நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகும். அது எதுக்காக அப்படின்னா வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம கேஸ் அடுப்பு துடைக்கும் போது இந்த பர்னர்லாம் நம்ம கழட்டி வச்சுட்டு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணுவோம். கேஸ் அடுப்பு துடைக்கும் போது பர்னரில் தண்ணியெல்லாம் தெரித்து ஈரமாகாமல் இருக்கணும். நமக்கு அடுத்தது சமைக்கிற வேலை இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு சுத்தமாக இருந்து சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த பர்னர் மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தை கவிழ்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கேஸ் அடுப்பை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இது ஈரமாகாது. இன்றைக்கி நான் ஃபுல்லாக எனக்கு வேலைகள் எதுவும் இல்லாதனால நான் இந்த பர்னர் எல்லாமே வந்து சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இந்த ஈரத்தோட நம்ம இப்போ ரெண்டு பர்னரையும் ஒரே டைமில் பற்ற வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கேஸ் வந்து விட்டு விட்டு எரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சமைக்கிற வேலை உடனே இருக்குது அப்படிங்கிற டைமில் ரெண்டு அடுப்பையும் நம்ம ஒரே இதாக பற்ற வைக்கும்போது இது சூடு ஏறுறதுக்கே எப்படியோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அதனால் ஒரு பர்னர் மட்டும் பற்ற வச்சுட்டு ஒரு அடுப்பை மட்டும் பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பர்னரையும் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். ரெண்டுமே நல்லா வந்து அந்த காஞ்சிருக்கும். இதனால நமக்கு கேஸ் வந்து நல்லா வரும், கேஸுமே ரொம்ப மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த பர்னர் நம்ம துணி வச்சு தொடச்சாலும் ஈரமாக தாங்க இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணினேன். உங்களுக்கு வேகமாக சமைக்கிற வேலை இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாங்க. ராகி களி வந்து நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரணும் அப்படின்னா இந்த அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் கப்பில் எதில் அளந்தாலும் கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் ராகி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதை நம்ம கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ராகி களி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பந்து மாதிரி உருண்டு வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த காலத்துலயெல்லாம் வந்து இந்த மாதிரி ராகி களியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மாவை கரைச்சி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு செய்வாங்க.
இப்போ வந்து நம்ம எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை நான் குக்கரில் சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் வந்து நல்லா அடிகனமாக இருக்குமோ அந்த பாத்திரத்தில் வச்சு நீங்கள் ராகி களி செய்யுங்க. இதுலேயுமே கொஞ்சமாக உப்பு, ராகி களிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மாவை சேர்த்து நல்லா கரண்டி விட்டு நல்லா வந்து கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம கிளறணும். ஏன்னா சேர்த்துன உடனே வந்து அங்கங்கே நல்லா உருண்டை உருண்டையாக கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மாவு சேர்த்துன உடனே வந்து நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா அந்த கரைச்சி வச்ச பாத்திரத்தில் ஒரு கா டம்ளரை விட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை சேர்க்கறதுக்குள்ளேயே வந்து அங்கங்கே கொஞ்சம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் உடனே ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் மாவு சேர்த்துன உடனே வந்து மாவு ஒரு கையில் சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டியே விழுகாதுங்க. நான் செஞ்ச தப்ப நீங்களும் செஞ்சிடாதீங்க. மாவு சேர்க்கும் போது நம்ம ரவையெல்லாம் சேர்க்கும் போது உப்புமா எப்படி கிளறுவோமோ அதே மாதிரி இதுக்குமே வந்து நம்ம மாவு சேர்க்கும் போது கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கட்டிகள் கொஞ்சம் கூட விழுகாது. ரொம்ப ஈஸியாக நம்ம கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்து நம்ம களி செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா களி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். நமக்கு அதிகமாக கையை போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணுன்ட்டு அவசியமும் வராதுங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அகைன் ஒரு டைம் மூடியை போட்டு நான் மூடி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு மூணு நாலு டைம் வந்து நான் மூடியை போட்டு மூடி வைக்கவும் அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விடவுமா செஞ்சேன். களி வேகிறதுக்கு எப்படியோ இருபது நிமிஷம் ஆகும். அப்பப்போ தண்ணியை தொட்டு சைடில் இந்த குக்கரில் இருக்க ஓரங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம வலிச்சு விட்டுறணும். இல்லைன்னா அதெல்லாம் வந்து அப்படியே பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி செஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லையே வச்சு நல்லா வேக வச்சு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய களி சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்துடும். நம்ம செய்கிற பக்குவத்தில் தான் அந்த களி வந்து நல்லா சாஃப்டாக வரும். களி வெந்துருச்சா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு எடுத்து உருட்டணும் அப்படின்னா நல்லா அழகாக பந்து மாதிரி உருண்டு வரும். பிசுக்குத்தன்மை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தண்ணியில் போட்டால் வந்து உங்களுக்கு பிரியாமல் வந்துச்சு அப்படின்னாலே வந்து களி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது இன்னும் கொஞ்சம் ஒரு காவாசி வேகணும். அதனால் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போதே நமக்கு சுவை தெரியுங்க, நல்லா வெந்து வந்துருச்சா இல்லை மாவு மாதிரி இருக்குதான்னு. தெரியாதவங்க இந்த மாதிரி நல்லா உருட்டி தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா களி வந்து அப்படியே இருக்கும். நல்லா தண்ணி மாவெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது வந்து வேகலைன்னு அர்த்தம். களி செய்யும் போது இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ களி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை எப்படி நம்ம பந்து மாதிரி உருட்டுறதுன்னு பார்க்கலாம். களி செஞ்சுட்டு உடனே நம்ம இந்த மாதிரி பந்து மாதிரி உருட்டி வச்சிடணும். இல்லைன்னா ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா இறுகிரும். அதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக அந்த உருண்டை வராது. இப்போ நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்திட்டு கொஞ்சமாக மேலே வந்து தண்ணியை தெளித்து விட்டுறேன். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டுனீங்க அப்படின்னா நல்லா அழகாக பந்து மாதிரி உருண்டு வரும். சுட சுட இருக்கும்போதே நம்ம களியை வந்து உருட்டி எடுத்துடணுங்க. ஆறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது வராது. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு குக்கர்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். களி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மெத்தடையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக பந்து மாதிரி திரண்டு வந்திருக்குன்னு. இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் நான் போட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டி காட்டுறேன். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். களி செய்ய போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மெத்தடில் அளவுகள் கரெக்டாக போட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். டம்ளர் தண்ணியை மாவில் கரைச்சிக்கணும். இன்னொரு டம்ளர் கொதிக்க வச்சுட்டு தான் நம்ம இந்த மாவை போட்டு செய்யணும். நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம நிறைய பேருக்கு தேங்காய் சட்னியே பிடிக்காது. அதை எப்படி நல்லா டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சட்னியில் கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை மட்டும் சேர்த்து நம்ம நெஞ்செரிச்சல்லாம் ஆகாமல் இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த தேங்காய் சட்னி சாப்பிட்டோம் அப்படின்னா அதே ஏப்ப மாதிரி வருதுங்குவாங்க. அவங்க ஒரே ஒரு பூண்டு சின்னதாக பூண்டு வச்சு கொஞ்சமாக பொட்டுக்கல்ல நிறைய தேங்காய் வச்சு அரைச்சி பாருங்கள். அந்த தேங்காய் சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது தாங்க. பூண்டுமே உடம்புக்கு நல்லது. கருவேப்பிள்ளை, மல்லித்தழை இது எல்லாம் வச்சு அரைக்கிறனால சில்ட்ரன்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே தோசை இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்து வச்சு அரைங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காய்கள்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயில் வளவளப்பு தன்மை இல்லாமல் அழகாக நறுக்கி எடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். வாங்கிட்டு வந்த உடனே வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா உணர்த்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ காய்கறிகளாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம நறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பிளாஸ்டிக் மூடி தான் நான் எடுத்திருக்கேன். லயன் டேட்ஸுடைய அந்த மூடி. இந்த மாதிரி மூடி இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. தலைப்பகுதி வால் பகுதி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு மூடியை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கணக்கில் காய்கள் இருந்தாலும் நம்ம ஈஸியாக நறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி பீன்ஸு அல்லது வேறு ஏதாச்சும் நீளமாக இருக்க காய்கறிகள் வெட்டணும் அப்படின்னா இந்த மூடியை ட்ரை பண்ணி நீங்கள் வெட்டி பாருங்கள். உங்களுடைய வேலைகளும் ஈஸியாக முடிஞ்சிரும். நமக்கு நிறைய டைமுமே கிடைக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஒவ்வொன்றா நம்ம கட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி மூடியில் வச்சு கட் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எவ்வளோ கணக்கில் வேணாலும் நம்ம அழகாக காய்களை வெட்டி எடுத்துடலாம். இன்னொரு மெத்தட் வந்து இந்த தலைப்பகுதி வால் பகுதி ரெண்டையுமே கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நம்ம ஈவனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வெட்டி எடுத்துடலாம். வெட்டிட்டு வர வர லப்பர் பேண்டையும் நம்ம நகர்த்திக்கிட்டே வந்தோம்னா ஈஸியாக காய்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மாதிரி வெண்டைக்காய் செய்யும் போது உங்களுக்கு வளவளப்பு தன்மையாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு உலர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு வளவளப்பு தன்மை வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்க டைமில் இந்த பூண்டு உரிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த பூண்டை ஈஸியாக உரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூண்டு எல்லாத்தையுமே உதுத்து போட்டுக்குங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டை வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி கரெக்டாக ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாங்க பாயில் பட விடணும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட்டுறக்கூடாது. இது தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கிண்ணத்தையே உள்ளே வைக்கணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா பூண்டு அழகாக உரிக்க வரும். இந்த பூண்டு வந்து ரொம்ப பாயில் ஆயிரும், ரொம்ப வந்து இந்த கலரே சேஞ்ச் ஆகும் அப்படின்லாம் இல்லை. பாருங்கள், நான் தண்ணியில் வச்சு தான் உரிச்சேன். எந்த அளவுக்கு சூப்பராக கலர் மாறாமல் சூப்பராக இருக்குன்னு. இதே மெத்தடில் இட்லி குண்டா மூடியிலையுமே வச்சு நீங்கள் ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு உரிச்சு பாருங்கள், உங்களுக்கு அழகாக ஈஸியாக உரிக்க வரும். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான